நீலகிரி தொகுதியைச் சேர்ந்த நமது மலைகளின் அரசு என்கின்ற ஊட்டி பகுதியிலே குடியிருக்கின்ற நீலகிரி தொகுதியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீலகிரி என்றாலே நமது இதய தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்கள் மிகவும் ரசிக்கின்ற பகுதி என்பது உண்மையிலே நமக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கின்ற ஒரு செய்தியாகும். அம்மா அவர்கள் நமது நீலகிரி மாவட்ட மக்களின் அனைத்து தரப்பு மக்களின் தேவைகளை அறிந்து பல்வேறு திட்டங்களை அவர் தீட்டி தந்தார்கள். ஆனால் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு இன்றைக்கு Tamilnadu டை போலவே மற்ற பகுதிகளைப் போலவே நீலகிரியும் இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழகத்தை ஆளுகின்ற பழனிசாமி கம்பெனி மத்தியிலே ஆள்பவர்களுக்கு ஏவல் செய்கிற ஆட்சியாக இருக்கிறது தவிர Tamilnadu ட்டு மக்களை வாழ வைக்கிற ஆட்சியாக இல்லை. மக்கள் வெறுக்கின்ற ஆட்சியாக இந்த ஆட்சி என்றைக்கு முடிவுக்கு வரும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு நிலைமையிலே இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்திருக்கின்றது. இந்த தேர்தலிலே நாடாளுமன்ற தேர்தல் மாத்திரமல்ல, தமிழகத்திற்கு 18 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல், ஒரு மினி சட்டமன்ற தேர்தலும் வந்திருக்கின்றது. இந்த 18 தொகுதிகளிலே 8 தொகுதிகளிலே வெற்றி பெறவில்லை என்றால் பழனிசாமியின் ஆட்சி தானாக முடிவுக்கு வந்துவிடும் என்பது தெரியும். மத்தியிலே உள்ள மோடியின் காலை கையை பிடித்து இந்த தேர்தலை எப்படியாவது நிறுத்திவிடலாம் என்று பழனிசாமி பன்னீர்செல்வம் கம்பெனி முயற்சி செய்தது. ஆனால் இதற்கு மேல் தள்ளி போட முடியாது என்கின்ற காரணத்தினால் வானிலை அறிக்கையை காரணம் காட்ட முடியாது. இங்கே புயல் வரும், வெள்ளம் வரும், சுனாமி வரும் என்று சொல்லி காலம் தாழ்த்த முடியாது என்பதால் வேறு வழியின்றி நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தலும் வந்திருக்கின்றன. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற ஆட்சி மாற்றம் தமிழகத்திலும் சரி டெல்லியிலும் சரி ஏற்பட போகிறது.
இந்த தமிழகத்தை ஒரு கூட்டணி, மெகா கூட்டணி என்று உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த மெகா கூட்டணியில தமிழக மக்களை வஞ்சிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி, தமிழக மக்களை நிதமும் துரோகம் செய்கின்ற எடப்பாடியின் ஆளுங்கட்சி, அம்மா அவர்களை தெய்வமாக மதிக்கின்ற நமக்கு அம்மா அவர்கள் மறைந்த பிறகு அவரது நினைவிடத்திலே அவருக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாது என்று நீதிமன்றம் வரை சென்ற பாமக உடனும், அம்மாவின் திருவுருவப் படத்தை சட்டமன்றத்திலே வைக்கக்கூடாது என்று எதிர்த்த தேமுதிகவுடன் இன்றைக்கு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த ஆட்சி யாரால் இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு நமது கழக பொதுச் செயலாளர் தியாகத்தலைவர் சின்னம்மா அவர்கள் சொன்ன காரணத்தினால்தான் இன்றைக்கு பழனிசாமியின் ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆட்சியில் அமர்த்திய நமக்கே துரோகம் செய்து விட்டார்கள். அம்மாவின் தொண்டர்களுக்கும் துரோகம் செய்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கும் இவர்கள் துரோகம் செய்கிறார்கள். இன்றைக்கு அம்மாவிற்கே துரோகம் செய்கின்ற விதமாக இது அம்மாவின் ஆட்சி, அம்மாவின் ஆட்சி என்று பொய் சொல்லிக் கொண்டு அம்மாவின் படத்தை பையிலே வைத்துக் கொண்டு அம்மாவின் விரும்பாத கட்சிகளோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். 2014 அம்மா அவர்கள் இது போன்ற நாடாளுமன்ற தேர்தலிலே 5 ஆண்டுகளுக்கு முன்பு குஜராத்தை சேர்ந்த அந்த மோடி வேண்டுமா, இல்லை தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடி வேண்டுமா என்று வாக்கு கேட்டார்கள். தமிழ்நாட்டை சேர்ந்த அம்மாதான் வேண்டும் என்று நீங்கள் வாக்களித்தீர்கள். நமது நீலகிரி தொகுதி உட்பட தமிழகத்திலே 37 தொகுதிகளிலே அவரை மாபெரும் வெற்றி பெறச் செய்தீர்கள். காரணம், தேசிய கட்சிகள் ஏற்கனவே ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு நலனை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். சரியா கேட்கலையா? அந்த மைக்கு கொடுங்கப்பா. அந்த மைக் இதா கட்டாயிருக்கு. வேற மைக் கொடுங்கப்பா. இதா கட்டாயிருக்கு. ஏன் மைக் கரெக்டா இருக்கு? வேற மைக் இருக்கா? வேற மைக் இதுல போடுங்க தம்பி. இங்க பிரச்சனை இல்ல, பிரச்சனை அங்கதான். இந்த பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் கூட்டணி. இந்த கூட்டணி தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக. இன்னொரு புறம் தேசிய கட்சியாகிய காங்கிரஸ் கட்சியுடன் திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற Kazhagam என்று பல்வேறு கட்சிகள் கூட்டணி அமைத்திருக்கின்றன. நம்ம மைக் கேட்கலையா?
வால்யூம் கொஞ்சம் கூட வைங்க. அதில் பல்வேறு கட்சிகள் கூட்டணி வைத்திருக்கின்றன. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி 2004 14 வரை ஆட்சி செய்த போது தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்கள்? அவர்கள் தமிழ்நாட்டிற்கு எதையும் செய்ய மாட்டார்கள். காரணம், இங்கே தமிழ்நாட்டிலே அவர்களுக்கு செல்வாக்கு இல்லை. அவர்கள் கர்நாடகாவிற்கும் ஆந்திராவிற்கும் கேரளாவிற்கும் தான் ஆதரவாக இருப்பார்கள். ஏனென்றால் அங்கேதான் அவர்களால் ஆட்சி அமைக்க முடிகிறது. தமிழ்நாட்டு மக்கள் காங்கிரஸை புறக்கணித்து 50 ஆண்டுகளாகிவிட்டது. அதுபோல பாரதிய ஜனதா கட்சிக்கு இங்கே தப்பு தவறி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சென்ற முறை கிடைத்தார். அனைத்து தொகுதிகளிலும் இந்த முறை அவர்கள் தோல்வியடைய போகிறார்கள். ஏற்கனவே அம்மா அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்தீர்கள். இந்தியா முழுவதும் மோடிக்கு வாக்களித்த பொழுது கூட தமிழ்நாட்டு நலனை காக்கக்கூடியவர் அம்மா என்பதால் தான் நீங்கள் தேசிய கட்சிகள் மீது நம்பிக்கை வைக்க கூடாது. கடந்த கால அனுபவங்கள் Tamilnadu புறக்கணிக்கப்படுகிறது. அது காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டின் நியாயமான கோரிக்கைகள் கூட நிறைவேற்றப்படவில்லை. தமிழ்நாட்டின் ஜீவாதார பிரச்சனைகளான காவிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நமது பாலாற்று பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அங்கே பெரியார் அணை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீர் பெறுவதில் கூட நமக்கு நீதிமன்றத்திலே சென்று போராட வேண்டிய சூழ்நிலையில மத்திய ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டை கண்டுகொள்ளாமல் கர்நாடகாவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். நடுநிலையாக செயல்பட்டு நமக்கு உரிய நீரை பெற்றுத்தர வேண்டிய மத்திய அரசு அவர்கள் ஒவ்வொரு கர்நாடகாவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். பெரியார் அணை விஷயத்திலே அவர்கள் கேரளாவிலே யார் ஆட்சிக்கு வந்தாலும், அது காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, நியாயமான நமது கோரிக்கைகளை அவர்கள் நிறைவேற்றி தருவதில்லை. இதனால்தான் தமிழ்நாட்டு மக்கள் தேசிய கட்சிகளை கடந்த தேர்தலிலேயே புறக்கணித்து விட்டார்கள். இன்றைக்கு திமுக ராகுல் காந்தி தான் பிரதம மந்திரி என்று சொல்கிறது. ஆனால் ராகுல் காந்தியே காங்கிரஸ் கட்சியே இன்னும் அவர்களது பிரதம வேட்பாளரை அறிவிக்கவில்லை. காரணம், தமிழ்நாட்டிலே அவர்களுடன் கூட்டணி இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சிகள் கேரளாவிலே வயநாடு தொகுதியிலே போட்டியிடுகின்ற ராகுல் காந்திக்கு எதிர்ப்பாக அவர்கள் அங்கே வேட்பாளர்களை நிறுத்துகிறார்கள். ராகுல் காந்தியை தோற்கடித்தே தீர்வோம் என்று அவர்கள் அங்கே கங்கணம் கட்டி கொண்டு அந்த முதலமைச்சர் பினராயி விஜயனை ராகுல் காந்தியை வெற்றி பெற செய்ய விடமாட்டோம் என்கிறார்கள். காங்கிரஸ் கூட்டணியிலே தமிழ்நாட்டிலே உள்ள கட்சியே அவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம், ராகுல் காந்தியை வெற்றி பெற செய்ய விட மாட்டோம் என்கிறார்கள். ராகுல் காந்தி அங்கே உத்தரப்பிரதேசத்திலும் போட்டியிடுகிறார். அங்கே அவரை பிரதம வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளாத சமாஜ்வாடி கட்சியும் பகுஜன் சமாஜ் கட்சியும் அங்கே அவர்கள் பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெறப் போகிறவர்கள் கூட திரு ராகுல் காந்தி அவர்களும் திருமதி சோனியா காந்தி அவர்களும் போட்டியிடுகின்ற தொகுதியிலே வேட்பாளர் நிறுத்தவில்லை. காரணம், மதச்சார்பற்ற கட்சி என்ற முறையிலே. ஆனால் ராகுல் காந்தி அவர்களை உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அதிக இடங்களிலே வெல்லப் போகிற பகுஜன் சமாஜ் கட்சியும் சமாஜ்வாடி கூட்டணி அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சி கேரளாவிலே ராகுல் காந்தியை எதிர்த்து வேட்பாளர் நிறுத்துகிறார்கள். இப்படி இருக்க எப்படி காங்கிரஸ் வயநாட்டிலே கம்யூனிஸ்ட் வேட்பாளரை நிறுத்துகிறார்கள்? அப்படி இருக்கையிலே எப்படி ஸ்டாலின் அவர்களால் ராகுலை பிரதமர் என்று சொல்ல முடியும்? காரணம், தமிழ்நாட்டு மக்களை குழப்பி, குறிப்பாக தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் திமுக மீது நம்பிக்கை இல்லை, அவர்கள் எந்த பக்கம் வேண்டுமானாலும் ஆட்சி அதிகாரத்திற்காக சென்று விடுவார்கள் என்பது கடந்த காலத்திலே அவர்கள் வரலாறு என்பதை உணர்ந்து கொண்டு இன்றைக்கு அவர்கள் திமுகவை புறக்கணிப்பதால் ராகுல் காந்திக்கு வாக்களிக்க வேண்டும், காங்கிரஸ் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் வாக்களித்தால் உங்கள் வாக்குகள் வீணாகிவிடும், TTV Dinakaran யாரை பிரதம மந்திரி என்று சொல்கிறார் என்றெல்லாம் அவர்கள் மக்களிடையே, குறிப்பாக சிறுபான்மை மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார்கள். ஆனால் சிறுபான்மை மக்கள் தெளிவானவர்கள், அவர்களுக்கு தெரியும் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது. நாம் அதில் தெளிவாக இருக்கிறோம். இந்தியாவின் பிரதமராக வரக்கூடியவர் நிச்சயம் மதம் சார்பற்ற தன்மை உடையவராகத்தான் இருக்க முடியும். காரணம், பிஜேபிக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்காது. பிஜேபிக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்காத பொழுது மோடி எப்படி, யார் அவரை ஆதரிக்க போகிறார்கள்? எந்த ஒரு கட்சியும் ஆதரிக்க போவதில்லை. அதே நேரத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த நீங்கள் இந்த 39 தொகுதிகளிலே தமிழ்நாட்டு மக்கள் உங்கள் பிரதிநிதிகளாக நிச்சயம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெறச் செய்வீர்கள். உங்களது விருப்பத்திற்கேற்ப உங்களது பிரதிநிதிகளாக நமது பெரியவர் ராமசாமி உட்பட உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட போகின்ற நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டகம் சின்னத்திலே போட்டியிட போகின்ற வெற்றி பெறப் போகின்ற வேட்பாளர்களாக இருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக உங்களது பிரதிநிதிகளாக செல்பவர்கள் தான் தமிழ்நாட்டு நலன்களை, அது நீட் தேர்வாக இருந்தாலும் சரி, மக்களை விவசாயிகளை வாட்டுகின்ற மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம், போன்ற திட்டங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தமிழ்நாட்டை பாதிக்கின்ற திட்டத்தையும் அனுமதிக்க மாட்டோம் என்ற உறுதியை பெற்றுக் கொண்டு தான் ஆதரவளிப்போம். இவர்களைப் போல அங்கே அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் என்பதற்காக சுயநலத்தின் காரணமாக தமிழ்நாட்டு மக்களின் நலத்தை நிச்சயம் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். அம்மா அவர்கள் எப்படி அவர் இருந்தவரை தமிழ்நாட்டு நலனுக்காக போராடுகிறார்களோ, நீட் தேர்வை தமிழகத்தில் அனுமதிக்கவில்லையோ, எப்படி இந்த இன்றைக்கு வியாபாரத்தை எல்லாம் பாதிக்கின்ற தொழில்களை எல்லாம் பாதிக்கின்ற GST வேண்டாம் என்றார்களோ, அதுபோல GSTயிலே மாற்றங்கள் கொண்டு வந்து வியாபாரம் மீண்டும் செழிக்கவும், தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு உரிய வேலைவாய்ப்பை உருவாக்கி தரவும், விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், தேயிலை தொழிலிலே உள்ளவர்கள் போன்றவர்கள் மற்றும் அமைப்பு சாரா அனைத்து தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என மீனவர்கள், மாணவர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் நன்மை பயக்கக்கூடிய தமிழ்நாட்டை மீண்டும் தொழில்துறையிலே முன்னேற்றமடைய செய்கின்ற ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய, நமக்கு துணையாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை மீட்டெடுத்து தமிழகம் தலைநிமிரவும், தமிழர்கள் வாழ்வு மலரவும், மீண்டும் தமிழகத்திலே அம்மா போன்று ஒரு சிறந்த நிர்வாகத்தை உருவாக்கி தரவும், லஞ்ச லாவண்யமிற்ற சிறப்பான ஆட்சியை உருவாக்கி தரவும், பாதுகாப்பான ஆட்சியை உருவாக்கி தரவும், குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு உள்ள ஒரு ஆட்சியை உருவாக்கி தர, ஒரு நாட்டின் சுதந்திரமான நாடு என்றாலும் ஒரு நாடு பாதுகாப்பாக இருக்கிறது என்றால் அதை எதை வைத்து அளவு விடுவார்கள் என்றால் பெண்களின் பாதுகாப்பை வைத்துதான். தமிழ்நாட்டிலே இன்றைக்கு இல்லாத அளவிற்கு சட்டம் ஒழுங்கு கட்டி கிடக்கிறது. பெண்கள் தனிமையிலே செல்ல முடியாமலும், பெண்கள் இன்றைக்கு வேலைக்கு செல்ல முடியாமலும், பெண்கள் கல்லூரிகளுக்கு பள்ளிகளுக்கு செல்ல முடியாமலும் இன்றைக்கு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அருகிலே உள்ள பொள்ளாச்சியிலே எவ்வளவு பெரிய கொடிய சம்பவங்கள் நடைபெற்றன. அதுபோல கோவை துடியலூரும் சரி, இன்றைக்கு பல பகுதிகளிலே இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகின்றது என்றால் அதற்கு ஒழுங்கான முதலமைச்சர் இல்லாத காரணம்தான், சரியான சட்டம் ஒழுங்கு இல்லாத காரணம்தான். இதையெல்லாம் இதில் ஈடுபட்டவர்களை உடனே கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி அதிகபட்ச தண்டனைகளை பெற்றுத்தர விட்டுவிட்டு அங்கே உள்ள காவல்துறை அதிகாரிகளும் அரசாங்கத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் பிரமுகர்களும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களும் அவர்களை பாதுகாக்கின்ற நடவடிக்கையிலே இருக்கிறார்கள். இதையெல்லாம் ஒழித்து தமிழ்நாட்டிலே ஒரு பாதுகாப்பான ஆட்சி, மக்கள் பெரும்பான்மை மக்களாக இருந்தாலும் சரி, அது இந்துக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் சரி, அனைத்து தரப்பு மக்களும் நல்ல மன நிம்மதியோடு இங்கே வாழ்வதற்கு உள்ள சூழ்நிலையை மீண்டும் உருவாக்கி தர அம்மா அவர்களின் ஆட்சி தமிழகத்தில் உருவாக்க, உண்மையான மக்களாட்சியை உருவாக்க நமக்கு ஆதரவளிக்கின்ற ஒரு பிரதமரைத்தான் நாம் தேர்ந்தெடுப்போம். தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள். உங்கள் சார்பாக அன்றைக்கு தேர்தல் முடிந்ததும் மதச்சார்பற்ற தன்மை உடைய ஒருவரை பிரதமராக்குவதற்கு உங்களது பிரதிநிதிகளாக நாங்கள் செயல்படுவோம். அதற்காகத்தான் கேட்கிறேன். உங்களது வேட்பாளர் அருமை பெரியவர் ராமசாமி அவர்கள் ஒரு ஓய்வு பெற்ற IAS அதிகாரி. அவர் நமது நீலகிரி மாவட்டத்திலே அசிஸ்டன்ட் கலெக்டராக பணியாற்றியவர். 3 ஆண்டுகளுக்கு மேல் இங்கு உள்ள பிரச்சனைகளை தெரிந்தவர். மக்களின் பிரச்சனைகளை, மக்களின் தேவைகளை, இந்த பகுதியின் சுகாதார தேவைகள், இங்கு உள்ள பிரச்சனைகள் அனைத்தையும் தெரிந்தவர் அவர். அவருக்கு வாக்களிப்பதன் மூலம் அவர் உங்களோடு தங்கி இந்த பகுதியின் நல்ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக செயல்படுவார் என்ற உறுதியை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, நமது நீலகிரி மாவட்ட மக்களின் நீண்ட கோரிக்கையான பச்சை தேயிலைக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் ரூபாய் 30 கிடைக்க வழிவகை செய்யப்படும். நமது படுகை இன மக்களை SC ST பட்டியலில் சேர்க்க அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும். இதற்காகத்தான் சொல்கிறேன், நீங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்களை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கத்தால் தான் மக்களின் நலனுக்காக அங்கே சென்று நமக்காக பாடுபடக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்பதை நினைவு கொண்டு, இந்தியாவின் பிரதமர் நமது தேவைகளை பூர்த்தி செய்பவராக, நீங்கள் அரசாங்கம் நமது தேவைகளை, தமிழ்நாட்டின் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அரசாங்கமாக இருப்பதற்கு நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அம்மா அவர்களின் கனவு திட்டமான மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவமனை என்ற வகையில் ஒரு பல்நோக்கு மருத்துவமனையுடன் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கூடிய மருத்துவ கல்லூரி ஏற்படுத்தப்படும். கூடலூரில் உள்ள செக்ஷன் 17 நிலப்பிரச்சனையை தீர்த்து வைத்து விவசாயிகளுக்கு பட்டா வழங்க வழி செய்யப்படும். நீலகிரி மாவட்டத்தை உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலா தலங்கள் ஒன்றாக மாற்ற ஏற்பாடு செய்யப்படும். நீலகிரி மாவட்டத்தில் வனவிலங்குகளால் ஏற்பட்டும் மனித இறப்புகளை தடுக்க சிறந்த திட்டம் தீட்டப்படும். நீலகிரி மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள குடிநீர் பற்றாக்குறைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தப்படும். கூடலூர் கக்கநல்லா தேசிய நெடுஞ்சாலையில் இரவு நேர போக்குவரத்து தடை முற்றிலுமாக நீக்கப்படும். அரசு தேயிலை தோட்டத்தின் டான்டி ஊழியர்களுக்கு தினக்கூலியாக ரூபாய் 400 வழங்க வழிவகை செய்யப்படும்.
அதுபோல நமது கோத்தகிரி மற்றும் குன்னூர் பகுதி தேவைகளையும் நாங்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம். அவற்றையெல்லாம் உங்கள் வேட்பாளர் நன்கு அறிந்தவர். இந்த பகுதியிலேயே ஒரு மாவட்ட அதிகாரியாக பணியாற்றியவர், நல்ல மனிதர். அவர் அம்மா அவர்கள் இருந்த பொழுதே அவர் கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலிலே வாய்ப்பு கேட்டு அம்மாவிடம் மனு செய்தவர். 2016 சட்டமன்ற தேர்தலிலும் வாய்ப்பு கேட்டவர். 2017 RK நகர் தேர்தலிலே நான் சுயேட்சையாக போட்டியிட்ட போது அவராகவே வந்து அந்த பகுதியிலே எனக்காக வெற்றிக்காக பாடுபட்டவர். அந்த சிறந்த வேட்பாளர், நல்ல மனிதர், படித்தவர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி. அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். ஏற்கனவே இந்த தொகுதியிலே உங்களால் வெற்றி பெறப்பட்டு அமைச்சரானவர்கள் இந்த தொகுதிக்கு என்ன செய்தார்கள் என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். அவர்கள் தங்களையும் தங்கள் குடும்பத்தையும் தங்கள் தலைவர்களையும் பார்த்து கொண்டார்களே தவிர நமது தொகுதிக்கு ஏதாவது செய்திருக்கிறார்களா? காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் என்கிறார்களே. ஏற்கனவே அவர்கள் இங்கே ஆட்சியிலே இருந்த பொழுது, இங்கே மத்திய அரசாங்கத்திலே இருந்த பொழுது தொடர்ந்து 10 ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியிலும் அதற்கு முன்பு பாரதிய ஜனதா ஆட்சியிலும் அவர்கள் மந்திரிகளாக இருந்த பொழுது என்ன செய்தார்கள் என்பதை அவர்களிடம் நீங்கள் கேட்க வேண்டும். நாங்கள் பதவிக்காக யாருடைய கூட்டு சேவிக்கவில்லை. அம்மா அவர்கள் வழியிலே Tamilnadu மக்களின் நலனுக்காக யாரிடமும் நாங்கள் சமரசம் செய்து கொள்ளாமல் இந்த அம்மா அவர்கள் வழியிலே இன்றைக்கு எல்லா தொகுதிகளிலும் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam போட்டியிடுகிறது. RK நகர் தொகுதி தேர்தலின் பொழுது நமக்கு தோளோடு தோள் நின்ற SDPI கட்சிக்கு அருமை சகோதரர் ஜகலான் பாகவிக்கு மத்திய சென்னை தொகுதியை கொடுத்திருக்கின்றோம். மற்ற அனைத்து தொகுதிகளிலும், பாராளுமன்ற தொகுதிகளிலும், Tamilnadu டிலே உள்ள 18 சட்டமன்ற தொகுதிகளிலும், பாண்டிச்சேரியிலே உள்ள சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam பரிசு பெட்டி சின்னத்திலே போட்டியிடுகிறது. இந்த சின்னம் நமக்கு கிடைப்பதற்கு எத்தனை நம்மை பாடுபடுத்தினார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam என்பது சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை இன்றைக்கு கிளைகள் இல்லாத ஊர்களே இல்லை என்கின்ற அளவிற்கு மாபெரும் இயக்கமாக வளர்ந்திருக்கின்றது. அம்மா அவர்கள் இருந்த பொழுது அங்கே இருந்த தொண்டர்களில் 95% மேல் இங்கே இருக்கிறார்கள். தொண்டர்கள் எல்லாம் நம்மோடு இருக்கிறார்கள். அங்கே பழனிசாமியுடன் டெண்டர் பார்ட்டியில் தான் இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இங்கே நம்மோடு இருக்கின்ற மாவட்ட செயலாளர் கலைச்செல்வனாகட்டும், உங்களது மற்ற நிர்வாகிகள் அனைவரும்.
தேனாடு அமைப்பு செயலாளர் தேனாடு லட்சுமணன் மற்றும் நமது சிறுபான்மை பிரிவு செயலாளர் அருமை பெருமை தம்பி இஸ்மாயில் போன்ற அனைத்து நிர்வாகிகளும் இன்றைக்கு பொண்ணுக்காகவும் பொருளுக்காகவும் ஆசைப்பட்டிருந்தால் அவர்கள் ஆளுங்கட்சியிலே இருந்திருப்பார்கள். ஆனால் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் இன்றைக்கு தியாக தலைவர் சின்னம்மா அவர்கள் பின்னால் இருப்பதால் அவர்கள் அனைவரும் நம்மோடு இருக்கிறார்கள். எங்கள் அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் இன்றைக்கு இயக்கப்படுகின்ற இயக்கம்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam. இந்த இயக்கத்திற்கு ஆதரவளிப்பது அம்மா அவர்களுக்கு நீங்கள் செய்கின்ற நன்றி கடனாக இருக்கும், மரியாதையாக இருக்கும் என்பதை, அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற மரியாதை என்பதை நினைவூட்டி அம்மாவின் திருவுருவப் படத்தை தாங்கி இருக்கின்ற நமது அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam என்றைக்கும் அம்மா வழியிலே செயல்படும் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே உறுதியாக கூறிக்கொண்டு அம்மா அவர்களை பழித்தவர்களுடன் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று முடிவெடுத்தோம். அம்மா அவர்கள் வழியிலேயே போட்டியிடுவோம் என்று இன்றைக்கு தமிழகம் முழுவதும் போட்டியிடுகிறோம். சில பேர் என்னிடம் வேண்டுமென்று உங்களுக்கு தெற்கு மண்டலத்திலே அதிக சீட்டுகள் வருமாமே, மேற்கு மண்டலத்திலே வராது என்கிறார்கள். அது அவர்கள் திட்டமிட்டு பரப்புகின்ற ஒரு பொய் தகவல். அது பொய் என்று நிரூபிக்கின்ற விதமாக கடந்த 2 நாட்களாக நமது கொங்கு மண்டலத்திலே நாம் செல்கின்ற இடங்களெல்லாம் இது போல பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் நமக்கு எவ்வளவு பெரிய ஆதரவை அளிக்கிறார்கள். வேண்டுமென்றே மக்கள் தீர்ப்பு, மக்கள் யார் பக்கம் என்றெல்லாம் அவர்கள் விருப்பத்தை கருத்து கணிப்பாக திணிக்கிறார்கள். ஏற்கனவே RK நகர் தொகுதி தேர்தலின் பொழுது தினகரன் டெபாசிட் வாங்க மாட்டார், இவர் சுயேட்சை இதுவரை Tamilnadu சட்டமன்ற இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றதில்லை, இவர் எப்படி வெற்றி பெறுவார், ஆளுங்கட்சியை தாண்டி எப்படி வெற்றி பெறுவார், திமுக பெரிய கூட்டணியிலே வந்திருக்கிறது, அதை எப்படி வெற்றி பெறுவார் என்றார்கள். ஆனால் அம்மாவின் தொகுதி மக்கள் அங்கே ரெட்டையிலேயும் உதயசூரியனையும் மாபெரும் தோல்வியடைய செய்தார்கள் என்பது இன்றைக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலிலே திருவாரூர் அவர் திரு கருணாநிதி மரணம் அடைந்ததாலும், ஒசூரிலே பாலகிருஷ்ணா ரெட்டிங்கிற அமைச்சர் அவருக்கு நீதிமன்ற தீர்ப்பினால் அவர் அந்த தொகுதி இன்றைக்கு தேர்தல் வந்திருக்கிறது. மற்ற 16 தொகுதிகள் அம்மாவால் வெற்றி வேட்பாளராக நிறுத்தப்பட்டு தமிழ்நாட்டு மக்களால் வெற்றி பெற்ற அந்த 16 தொகுதிகளிலும் சட்டமன்ற உறுப்பினர்களை பழனிசாமி கம்பெனி அவர்களை தகுதி நீக்கம் செய்தார்கள். முறையற்ற முறையிலே அந்த துரோகிகள் செய்த தகுதி நீக்கத்தால் இன்றைக்கு அங்கே தேர்தல் வந்திருக்கின்றது. கெடுவான் கேடு நினைப்பான் என்பது போல, முற்பகல் செய்யின் பிற்பகல் வரும் என்பது போல அந்த இடைத்தேர்தல் மூலமே இந்த பழனிசாமியின் ஆட்சி முடிவுக்கு வரப்போகிறது என்பதை மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அருமை பெறுவர் ராமசாமி அவர்களை நீங்கள் நமது பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வெற்றி பெற செய்ய வேண்டும். பரிசு பெட்டகம் நமது சின்னம். வேண்டுமென்றே சுயேட்சைகளுக்கு இங்கே நாம் முன்பு நின்ற குக்கர் சின்னத்தை கொடுத்திருக்கிறார்கள். குக்கர் சின்னம் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சின்னம் இல்லை என்பது தெரிந்தவுடனேயே அந்த சின்னம் இன்றைக்கு நோட்டாக கூட வாங்காது. காரணம், RK நகரிலே இப்படிதான் நான் முதலிலே போட்டியிட்ட தொப்பி சின்னத்தை வேண்டுமென்றே இரண்டாவது முறையாக இன்னொரு வேட்பாளர் கொடுத்தார்கள். அவர் வாங்கிய ஓட்டு வெறும் 320 ஓட்டு. இன்றைக்கு Tamilnadu முழுவதும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பார்த்து பயந்து, காரணம் இங்கே இளைஞர்களும் தாய்மார்களும் பெரியவர்களும் ஆதரவாக இருக்கிறார்கள். ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை மக்கள் ஒரு புரட்சியை இங்கே உருவாக்கப் போகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு ஆளும் வர்க்கத்தினரும் எதிர்கட்சிகளும் எவ்வாறு இதை மீறுவது, இது எவ்வாறு முடியடிப்பது என்பதற்காக பல்வேறு பொய் பிரச்சாரங்களை செய்கிறார்கள். அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் நீங்கள் அம்மா அவர்களின் நினைவிலே, அம்மா அவர்களின் வழியிலே நடந்து கொண்டிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் நமது பரிசுப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.